தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, லட்சுமி கடாட்ச நிலைகள் யாரிடம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் சுகாதாரம், சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த இடத்துல சுத்தமான ஒரு பழக்க வழக்கங்களோ சுத்தமான ஒரு விஷயங்களையோ நம்ம தெரிஞ்சு போட்டு சுத்தமான நிலைகள் நம்ம அறிஞ்சு நம்ம செய்யும் போதுங்க, நம்ம இருக்கும் இடம் சுத்தமாக இருந்தால் அந்த இடத்துல இறைவனை வந்து ஆள்கொள்வோம் அப்படிங்க. லட்சுமி கடாட்ச நிலைகளும் எந்த இடத்துலைங்க சுத்தமாக இருக்கிற இடத்துல, சுத்த மனம் இருக்கிற இடத்துல, பிறருக்கு உதவி செய்கின்ற ஈன்ற உதவிகளை கொடுக்கக்கூடிய ஆத்ம நிலைகளில் இறைவன் குடிக்கொண்டு இருப்பாருங்களாமா. அப்போ அங்கே சுத்தம், இடம் மட்டும் சுத்தம் இல்லைங்க, மனுஷன் சுத்தமாக இருக்கிறவங்ககிட்ட இறைவனுக்கு வந்து குடிக்கொண்டு இருப்பாருங்க. அங்கே அந்த இடத்துல லட்சுமி கடாட்ச நிலைகளும் ஒரு தேஜஸ், ஒரு பொலிவு, ஒரு வசீகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளும் கொடுக்கும். சுத்தம் சுகாதாரத்துடன் கூடிய ஆரோக்கியமும் மனோபாவ தைரியமும் எவரிடம் இருக்குதோ அவரிடம் மட்டுமே லட்சுமி வந்து கடாட்ச நிலைகள்ன்றது உண்டாகும். அவர்களிடம் தைரிய நிலைகளும் அதிகமாக இருக்குங்களாமா. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க இந்த லட்சுமி கடாட்சம் என்பது. ஒருவரிடம் இப்படி தான் தங்குங்களாமா. அதனால் இந்த முறைகளை கடைபிடித்து வாழுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.